வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் கொம்பேடி ஏரியாவுக்கு ஆல்ரெடி போட்ட சோலாரில் மோட்டார் எரெக்ஷன் பண்ணி சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்தோம். ஆயிரம் அடி போர்வெல்லு நம்ம ஆல்ரெடி அஞ்சு ஹெச்பிக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு போர்வெல் ஒரு கிணறுக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை ஹெச்பி மோட்டர் கொண்டு வந்து போட்டார். அஞ்சுக்கு போட்ட சோலார்லேயே ஏழரையும் ஓடிட்டுருக்கு. தொள்ளாயிரம் அடியில் வந்து மோட்டார் இருக்குது. தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. பதினொன்னே முக்கால் டைமு. மஞ்சள் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. தண்ணி ட்ரை. முன்னாடி ஒரு போர் இருக்குது. மொத்தம் நாலு போர் இருக்குது. அதில் ஒரு போர் தண்ணி நல்லாயிருக்குன்னு ஃபஸ்ட்டு சோலார் போட்டோம். மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு கிணறு ஒரு போருக்கு போட்டோம். போரில் சைடு போ கிணறுல சைடு போர் போட்டார். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இப்போ நல்லா ட்ரை நல்லா இருந்துச்சு. மஞ்சள் வாடுது அப்படின்னு சொல்லியிருந்தார் நேற்று. சரி ஓகே நீட்டு இன்றைக்கி மோட்டார் எரெக்ஷன் TEXMO மோட்டாரு எடுத்துகிட்டு வரும்போது நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஒரு அஞ்சா ஏழரைன்றது அவருக்கு தெரியல. ஏழரை எடுத்துகிட்டு வந்துட்டார். சரி ஓகே அதுலேயே ஓடும். ஆனால் ஒரு ஒன்பது ஆம்ஸ் பத்து ஆம்ஸ்க்குள்ளே தான் ஓடும். ஆம்ஸ் ரேட்டிங் பதினாலு வரைக்கும் போகாது அப்படின்னோம். சரி ஓகே பரவாயில்ல இருக்கிறது ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து போட்டாச்சு. தண்ணி போயிட்டுருக்கு நல்லாவே. வாய்க்கா பாசுற அளவுக்கு ரெண்டு வாய்க்கா போயிட்டுருக்கு. மண் எப்படி வருது பாருங்கள், ஃபுல்லாக மண். இந்த இடையில வந்து பார்த்திங்கன்னா பாறை இடுக்கில் கேசிங் இடுக்கில் வந்து இருக்கிறது இறங்கும் ஒன்று ரெண்டு மண் கலந்து கலந்து தான் வந்துட்டுருக்கு. மோட்டார் ஓடிட்டுருக்கு. பேனல் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்காரு. மேலே கீழே மட்டும் இதை லைட்டாக தொடச்சிருக்காரு. மேலே கீழே ரொம்ப டஸ்ட்டு. மூணு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டு ஸ்டார்டிங்லேயே போட்டு கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். எஸ்கவா we thousand தான் ட்ரைவ் பண்ணி கொடுத்தோம். பதினோரு ஆம்ஸு எட்டு புள்ளி ஒன்பது ஆம்ஸில் ஓடுது ஏழரை ஹெச்பி மோட்ரு. இது வந்து ஃபஸ்ட்டு வச்சு கொடுத்த சேஞ்ச் ஒரு கிணறுக்கு. மேலே தூக்குனா கிணறு, கீழே தள்ளினாங்கன்னா இந்த சேஞ்ச் ஒர்க்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணியாச்சு. கீழே இருக்கிற வந்து சேஞ்ச் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் ஒன்று, போர்வெல் டூ. போர்வெல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அங்கே பள்ளத்தில் இருக்குது. அதனால் அவருக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்காக கீழே போட்டாச்சு லைன் இன்புட்டு. போர்வெல் டூ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு முந்நூறு அடி டிஸ்டன்ஸில் வீட்டுக்கு மேலே மேட்டில் இருக்குது. அதனால் மேலேனா மேல் போர், கீழே கீழே இவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு கீழே மேலே அந்த மாதிரி வச்சு கொடுத்தாச்சு. ஃப்ரீக்வன்சி முப்பத்தி ஏழு போயிட்டுருக்கு. அஞ்சு ஹெச்பியாக இருந்தால் நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வரைக்கும் போகும். லைட்னிங் அரெஸ்ட் வச்சு கொடுத்தோம். ஒரு இருபது அடி டிஸ்டன்ஸ் தள்ளி. இன்னொரு போர்வெல் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது, பழைய போர். இது ஆயிரத்தி நூறு அடி. கிணறு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. இதில் சைடு போர் நாலு போட்டு இதுலேயும் அஞ்சு ஹெச்பி TEXMO மோட்டார் போட்டிருக்காரு, ஓப்பன் வெல் மோட்ரு. இதுவும் பார்த்திங்கன்னா சரிக்கிற. இது இல்லாமல் இன்னொரு கிணறு முன்னாடி இருக்குது. அதில் தண்ணி இல்லாதனால அதில் மோட்டார் வேண்டாம், ஃபியூச்சரில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். வாரி பிராண்டு தான் பேனல் பண்ணி கொடுத்தோம். வாரி பிராண்டில் முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸு பாலி கிறிஸ்டலின் தான் வந்து அப்போ நம்ம பண்ணி கொடுத்தோம். மோட்டார் வந்து கம்மி பட்ஜெட்டில் ஒன்று தொண்ணூறோ ஒன்று எண்பத்தி எட்டுக்கோ பண்ணி கொடுத்தோம் அஞ்சு ஹெச்பிக்கு. கீழே கட்ட கட்ட சொன்னோம், அதுவுமே ஒரு பண்ணல, அப்படியே வச்சுருக்காரு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக செலவு நம்ம கடையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் சேஞ்ச் ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா. சில சில்லற ஐட்டம் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில் முடிஞ்சிருச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இது வண்டி போர் வண்டி அவரே வர வச்சு மோட்டார் வந்து எரெக்ஷன் பண்ணது எல்லாமே அவரே பார்த்துக்கிட்டாரு. Okay bye.